வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. காலையிலேயே பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இடி அப்படிங்கிற ஒன்றுக்கு இன்றைக்கி வந்து தமிழக அரசு வாசலை திறந்து வச்சிச்சுன்னே சொல்லலாம். இது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா நமக்கு தெரியல. ஒரு வழியாக FIR போட்டாச்சு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க FIR போட்டாச்சா? ஆமாம், FIR போட்டாச்சு. அது எப்படிங்க FIR போடுவாங்க? தமிழ்நாடு அரசு எப்படிங்க FIR போடும்? இவங்களுக்கு தெரியுமே, FIR போட்டால் இடி உள்ளே வந்துருமே, அதனால தானே நேரு அவர்கள் மீது இன்னும் FIR போடாமல் இருக்காங்க அப்படின்லாம் கேட்கலாம். போட்டாச்சு. இது எப்படி நடந்தது? நீங்கள் சொல்லுங்கள். FIR போட்டால் இப்போ இடி எப்படி வரும்? பாஞ்சிக்கிட்டு வரும். குப்பைகளை தரம் பிரிக்கிறதில் நடந்த ஊழல், அது சம்பந்தமான கோர்ட்டுடைய உத்தரவு, இதை வந்து விசாரித்து FIR போடுங்கன்னு சொல்லிட்டாங்க கோர்ட்டு. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து FIR போட்டாச்சு. தஞ்சாவூரில் போட்ட FIR இன்றைக்கி கோட்டையை அதிர வைத்து கொண்டிருக்கிறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்ருக்காங்க. இது இடி வந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. வசமாக வந்து மாட்டிட்டாங்கப்பான்னு இடி இறங்க போகுது. இப்போ இடி உள்ளே இறங்கினால் இவர்கள் ஓடுவார்களா இல்லையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம சொல்கிறோம், இந்த துறை அந்த துறையில் குப்பையிலலாமான்னு கேட்டால் குப்பையில் பலாயிரம் கோடி வருதான். குப்பைகளை தரம் பிரிக்கிறதுல இவ்வளோ கோடியா? அப்போ எந்தெந்த விதத்திலெல்லாம் ஊழல் பண்ண முடியுமோ அந்தந்த விதத்தில் ஊழல் பண்ணி பெருமளவுக்கு கொள்ளையடித்திருக்கிறார்கள். அப்போ அடுத்த ஊழல் என்ன? இப்போ தஞ்சாவூரில் குப்பைகளை தரம் பிரிக்கிறதுல பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு கோவிந்தராஜன் ஒருத்தர் கேஸ் போடுறார். நீதிமன்றம் என்ன சொல்லுது? லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிங்கன்ட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கிறாங்க. அப்போ அங்கே ஏற்கனவே மாநகராட்சி ஆணையராக இருந்த சரவணகுமார் அந்த பீரியடில் இருந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி செயற் பொறியாளர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், அவர் மேலே இன்னொரு பொறியாளர், இவங்க மேலெல்லாம் வழக்கு பதியப்பட்டு விட்டது. இவ்வளவு நாள் திமுக எது நடக்கக்கூடாதுன்னு இருந்துச்சோ அது நடந்து விட்டது. இந்த FIR அப்படிங்கிறது இந்த குப்பை நகராட்சி இதெல்லாம் நகராட்சி நிர்வாகத்துறையில் வருது. ஐயா அண்ணன் நேரு அவர்கள் தான். ஏற்கனவே நேரு அவர்கள் மீது பாய சரியான சந்தர்ப்பத்தை காத்து கொண்டிருக்கிறது இடி. பொறுப்பு டிஜிபிக்கு கடிதம் எழுதிட்டாங்க. பாருங்கள், இதில் நிறையா தப்பு நடந்திருக்குது. ஏற்கனவே வந்து இவங்க வந்து பொறியாளர்கிட்ட காசு வாங்கிட்டு கவர்மெண்ட் போஸ்டிங் போட்டிருக்காங்க, FIR போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுவரை FIR போடல. அப்போ கிட்னி முறைகேடுக்கு அதுக்கும் FIR லேட் பண்ணுவீங்க. எல்லாத்துக்கும் கோர்ட்டு சொல்லி சொல்லி தான் எஃப்ஐஆரே போடுவாங்க. இப்போ KN Nehru அவர்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து FIR போட்டிங்கன்னா இடி உள்ளே வந்துடும். அப்போ இடி உள்ளே வரக்கூடாதுன்னு என்ன பண்ணலாம்? எஃப்ஐஆரே போடாமல் ஓட்டலாம். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இந்த குப்பைகளை தரம் பிரிக்கும் விஷயத்தில் இன்றைக்கி வந்து தமிழக அரசு எதிர்பாராத ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்குது. போட்டாங்க, எப்போனாலும் இடி வரலாம். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. சரி, இது வந்து அடுத்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி இடி கடந்த காலங்களில் பல தவறுகளை பண்ணிட்டாங்க. என்ன தவறு? மோடி அமித்ஷாவுக்கு பல வேலைகள் இருக்கும். அந்த டைமில் இங்கே என்ன நடந்ததுன்னா, டாஸ்மார்க் அலுவலகத்துக்குள்ளே போய் இடி நுழைஞ்சது உங்களுக்கு தெரியும். அது தவறு. ஏன்? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? ஒரு நிறுவனத்தின் மீது எப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்? எந்த FIR பிடிச்சி உள்ளே வரீங்க? அப்போ ஒரு 30 FIR போட்டிருக்காங்க டாஸ்மார்க்கில். ஏன்னா ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு கடையில் வந்து 3000 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ நிறைய இடத்துல வந்து அந்த ஸ்கேன் பண்ணுற இருக்குல்ல, ஸ்கேன் பண்ணுற மிஷின் அது ஒர்க் ஆகாது. ரெய்டு போகும்போது, லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டு போகும்போது அங்கே யாராவது அதிகமாக காசு வச்சுருப்பாங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு சும்மா கேஸ் போடுறது பேருக்கு போட்டு வச்சுருவாங்க. இந்த கேஸை பிடிச்சிக்கிட்டு இடி உள்ளே வரும்போது யார் அதில் குற்றம் செய்தார்களோ அவர்களை விசாரிக்கணும். அவங்கள விசாரித்து அவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயா எனக்கு என்னையா தெரியும், மேலெடுத்து இந்த ஆர்டரையா 10 ரூபா வாங்க சொல்கிறாரையா, இந்த ஹேலோகிராம்லலாம் ஸ்கேன் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கிழிச்செறின்னு சொன்னாங்கய்யா, அந்த மிஷினை வேலை செய்ய விடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு சொன்னாங்கய்யா, நான் பண்ணேன் அப்படி தானே சொல்லுவாங்க. இல்லைன்னா இடி சொல்ல வச்சுருவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் போகணும், எங்கள் இடியோட ஹெட் ஆஃபீஸ் போகணும். ஆனால் இடி என்ன தப்பு பண்ணிடுச்சுன்னா நேரடியாக இடி ஆஃபீஸ்க்கே போயிடுச்சு. சில பேர் சொல்கிறாங்க தப்பெல்லாம் பண்ணலீங்க, வேணும்னு தான் போனாங்க. ஏன்? மேலிடத்துலேருந்து நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாங்க, திமுகவை காப்பாற்றணும், அதனால் நேராக இப்போ டாஸ்மார்க் ஹெட் ஆஃபீஸ் போனால் இந்த கேஸ் நிற்காதுன்னு இடியில் சில அதிகாரிகளுக்கு தெரியும், தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. ஏன்னா மோடி அமித்ஷாலாம் இப்போ பெருசாக அதை கண்டுக்கல, தமிழ்நாடு ரேடாரில் இல்லை, அப்போ பண்ணிட்டாங்க கேஸு. இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் இடியை சரியாக அடி அடின்னு அடிக்கிறாங்க, இடியை பற்றி வெளுத்து விட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தம்பிகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அவங்க வீட்டில் போய் சீஸ் பண்ணுறது, வெளியில் போய் அந்த வீட்டை வந்து லாக் பண்ணுறது, வீட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுற அந்த அதிகாரம் ஈடிக்கு இல்லை. இல்லாத அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துனீங்கன்னு இன்னைக்கு வரைக்கும், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு வரைக்கும் தம்பிகளை தொட முடியல, டாஸ்மாக்கை ஒன்றும் பண்ண முடியல. செந்தில் பாலாஜி நிம்மதியாக இருக்கார், தம்பிகள் துள்ளி குதிச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ இடி கடந்த காலங்களில் பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதனால தான் நேரு அவர்கள் விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க? முதல்ல டிஜிபி, பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. லெட்டர் எழுதின உடனே, ஏன்னா லெட்டர் எழுதின உடனே இவ்வளோ காலக்கெடுன்னு இருக்குது, அந்த காலக்கெடுவுக்குள்ளே பொறுப்பு டிஜிபி வழக்கை போடலைன்னா, எஃப்ஐஆரை போடலைன்னா நினைவூட்டல் கடிதம் அனுப்பலாம். இன்னும் நினைவூட்டல் கடிதம் இடி அனுப்பலை. என்னென்னா வேறு எதுலையோ ஒன்றில் மாட்டுவாங்க, அவசரப்பட்டு போய் மூக்கொடைச்சிடக்கூடாது, இந்த தடவை ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படி நினச்சிட்டே இருக்கும்போது தான் அந்த குப்பைகளை தரம் பிரிக்கிற மேட்டர் வந்துச்சு. அழகாக கொத்த தூக்குவாங்கல்ல, அது மாதிரி கொத்த தூக்க போகிறாங்க, எழுதி வச்சுக்கோங்க. நகராட்சி நிர்வாகத்துறையில் அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு அவர்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கல் தான். எல்லாரும் கேட்கக்கூடிய சொந்தங்க, எப்படிங்க FIR போட்டாங்க அப்படின்னா, குப்பைகளை தரம் பிரிக்கிறதுல பிரச்சனைன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறார் கோவிந்தராஜன்.
கோர்ட் டைரக்ஷன் சொல்லுது, விசாரிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து அப்படி ஒரு விஷயமே நடக்கலைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டு மானிட்டரோட நடந்துடும். அப்போ இன்றைக்கி இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சிக்கல், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அதனால தான் FIR போட்டிருக்காங்க. இவர்கள் ஏதோ ஒன்று நினச்சி போட்டாங்க, வேறு மாதிரி நினப்புகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது ஒரு பக்கமாக. இது அல்லாமல் அடுத்த ஒரு அட்டாக், என்ன அட்டாக்? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அஜய் ரோஸ்திக்கு வந்து இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து இது வாங்க போகிறார். எது யார் வேணால் வந்து மனு கொடுக்கலாம் அஜய் ரோஸ்தகிட்ட கரூர் சம்பவத்தை பற்றி. ஏற்கனவே அஜய் ரோஸ்தகி வேகம் எடுத்துட்டார் நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இன்றைக்கி 10 ரூபாவை கண்டிப்பாக கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தகவல்கள் இவர்கள் மீது அஜய் ரோஸ்தகி மிகப்பெரிய கோபத்தில் இருக்கார். என்ன நோடல் ஆஃபீஸ்லேயே கொடுக்காம அலைய விட்டீங்களா, நான் யாருன்னு காட்டுறேங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அதனால் யார் யாரெல்லாம் இன்ட்ரி கொடுத்தவங்க, நேரில் பார்த்த மாதிரி பேசினவங்க, யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு கட்டி ஒரு அடி அடின்னு அடிக்கணுங்கிறத முடிவோடு இருக்கார். இது உளவுத்துறைக்கு தெரிந்து விட்டது. தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாடு அரசு பயத்தில் இருக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை பாதகமாக அறிக்கை வந்தால் பாசிச பாஜகன்னு சொல்லி டைவர்ட் பண்ணலான்னு பார்த்தா அது மக்கள்கிட்ட எடுபடுமா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ கரூர் சம்பவத்தில் இப்போ தோல்வி பிரச்சனைக்கே காரணம் இவங்க தான் அப்படின்னு இவங்களை கை காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி பழி வாங்குகிறதுனா மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ இது இவர்களுக்கு ஒரு பெரிய இடி இறக்கக்கூடிய விஷயமா இருக்குது. சரி, இதுதான் ரெண்டாவது விஷயம், இதுதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை சிஎம்டிஏவில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சிஎம்டிஏவில் இருக்கக்கூடிய 3500 கோடி அதிமுக ஆட்சியில் இருந்த பணம் காணோங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஏன்னா இப்போ வந்து இது விடுவாங்க, நம்ம வாடகைக்கு விடுவாங்க. நிறையா இடத்த நம்ம வந்து வாடகைக்கெல்லாம் விட்டுருக்கோம். அது வழியாக நிறையா பார்க்கிங் ஏரியா, அந்த இது மேலே இருந்து அந்த இது கட்டுறது, அந்த வேர்டிங்ஸ் வைக்கிறது, இது மூலிமா ஒரு 450 கோடி வருது. இப்போ என்ன சிக்கல்னா இந்த பணம் அப்படிங்கிறது காணோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இதற்கான இந்த 3500 கோடி காணோம் அப்படின்னா எதுக்கு அந்த பணத்தை செலவிட்டுங்கிறதுக்கு முறையான ஒரு கணக்கே இல்லை. இது இப்போ ஈடிக்கு தெரிஞ்சு போச்சாம். எப்படி அந்த 3500 கோடி காணோம்னு சொல்லுவீங்க? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறையா பூங்காக்கள் கட்டுறோம், செயற்கை நீரூற்றுகள் பண்ணுறோம், சென்னையை வந்து புதுமையாக்குறோம். ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, சிங்கார சென்னை, அது அவர் முதல மேயராக இருக்கும்போது, அதை மறுபடியும் இவர் பண்ணுறார். அவர் பண்ணார்ல, அவர் பண்ணதை பார்த்து இப்போ சேகர்பாபு பண்ணுறார். இப்படி பல விஷயங்களுக்கு பல கோடி ரூபாய் நிதி வந்திருக்குது உள்ள, அது பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறாங்க. அப்போ சேகர்பாபு அடுத்து சேகர்பாபு. இது இன்னொரு தகவல் என்னென்னா, ஏற்கனவே இப்போ நேரு அவர்கள் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த குடிநீர் வழங்கல் துறை மற்றும் அந்த நகராட்சி நிர்வாகத்துறை, அதுலேயும் இன்னும் பல கோடி ஊழல் நடக்குது, பல மாநகராட்சிகளில் ஊழல். ஏன்னா இன்றைக்கி உலக வங்கியிலிருந்து இந்த மாநகராட்சிகளுக்கு பெரிய அளவுக்கான தொகை வருது. அதை ஒரு 3 பேர் கட்டங்கட்டி எடுத்துக்கிறாங்க. ஒன்று அமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சருங்கிறவர், இன்னொருத்தர் மேயர், இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயமும் இடி பெருசாக தோண்ட போகுது. நீங்கள் கேட்கலாம், என்னங்க போகிற போக்கு பார்த்தா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தோண்ட போகுது போலதுன்னா, பிஜேபியுடைய ஸ்டைலே அப்படி தான். ஏற்கனவே நம்ம ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன பண்ணாங்கன்னு தெரியும். கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங்கு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ, யார் யாரெல்லாம் ஆக்டிவாக இருக்கீங்களோ எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சி உள்ளே போகிறது. ஒருத்தரை பிடிச்சி போட்டால் இன்னொருத்தருக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம்பிங்க. மொத்தமாக எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு ரெய்டு விட்டால் உங்கள் வேலையை கவனிப்பீங்களா, இல்லை முதலமைச்சருக்காக கொடி பிடிப்பீங்களா, உதயநிதிக்காக கொடி பிடிப்பீங்களா? அப்போ பெரிய அளவுக்கான பஞ்சாயத்து வந்து விட்டது. திமுக ஏன் கலங்குதுன்னா, அவர்கள் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்தது யார்? ஐ பெரியசாமி, அவர் பையன். ஐ பெரியசாமி பையன் மூலமாக, அவங்க மூலியமாக தான் தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய நெட்வொர்க்கு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது தடைபட்டு போச்சு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மூலமாக ஒரு 29 தொகுதி அதுவும் நிற்கிது. அதையும் தாண்டி KN Nehru. இப்போ என்ன சிக்கல்னா, இவங்க எல்லாத்தையும் கார்னர் பண்ணிட்டாங்கன்னா யார் வேலை செய்யறது? நல்லா யோசனை பாருங்க. அப்போ ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட ஈடி இருக்குது. அவர்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான துருப்பு சீட்டு தான் இந்த குப்பையில் இருந்து தரம் பிரிக்கிறதுல நடந்த முறைகேடு. அழகாக உள்ளே வரத்துக்கான வேலையை பார்ப்பாங்க. இன்னொன்று, இந்த தடவை மிஸ் ஆகிடக்கூடாது. ஏன் இப்போ FIR வச்சு உள்ளே வந்தால் இந்த ஒரு மேட்ரு மட்டும்தான் அங்கே இடி குப்பை மட்டுமா யோசிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? கோர்ட்டுக்கு போய் இவரானார் ஏற்கனவே இந்த குப்பை முறைகேடில் அமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்கார், இது இல்லாமல் ஏற்கனவே நாங்கள் வந்து அவர் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது முறைகேடாக இந்த பணிக்கு லஞ்சம் வாங்கினது ஒரு பிரச்சனை இருக்குது. FIR போடாமல் தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்துதுன்னு அவங்க சொல்ல ஆரம்பித்தா கோர்ட் என்ன சொல்லும்? எவ்வளோ நாளுங்க FIR போடுறதுக்குன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ தேவையில்லாத உங்களுக்கு ஒரு சிக்கல் வரும். இதை எப்படி இவங்க எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, எல்லாமே கடைசி நேரத்தில் பண்ணுறது. பொறுப்பு டிஜிபியை கடைசி வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து போடுறது. ஏன்னா இவங்க ரொம்ப புத்தாலியான், இவங்க நினைக்கிற ஆளை போடணுங்கிறதுக்காக. ஒன்றிய அரசு அது என்ன நினைக்கும்? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே இன்றைக்கி திமுக போயிடுச்சு. என்ன நல்லா உற்று நோக்குனீங்கன்னா ஒன்று தெரியும், இதில் வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. அதாவது என்னன்னா, மாப்பிள்ளை அவர் சிஎம் ஜெயிக்க வைக்கணும், அவர் மாநிலம் முழுக்க வந்து சர்வே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் பசை இதை மட்டும் அவர் கவனிப்பார். அட்மினிஸ்ட்ரேஷனில் அவரால் தலையிட முடியல. ஏன்? அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த IAS, IPS, நிதித்துறை செயலாளர் இவங்க இருக்கிறதுனால தான் பொற்கால ஆட்சி நம்ம கொடுத்துட்ருக்கோன்னு முதல்வர் உள்ளபடியே நம்புகிறார், நம்ப வைக்கப்பட்டு இருக்கிறார். யார் போய் சொன்னாலும் வேலையாகாது. இப்போ பிடிஆர் அவர்கள் வந்து எதுக்கு வீட்டில் உட்காந்துருக்காரு? பிடிஆருக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ்க்கும் சண்டை. அந்த ஐஏஎஸை நேரடியாக பிடிஆர், நான்லாம் மதுரையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுவோன்னு, நீ யாருப்பா, உனக்கு என்ன பொருளாதாரம் தெரியும்னு கேட்டார்.
முதல்வர் முன்னிலையிலேயே ஒரு பெரிய வாக்குவாதம் ஆகி போச்சு. அப்போ என்னென்னா பிடிஆர் எங்கள் என்னை எதிர்த்து பேசுனீங்க, என் பவரை காட்டுறேன்னு அவரை ஓச்சி வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கு ஒரு பெரிய லாபியே வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி கீழடி பெருமை, அதாவது என்னென்னா சிஎம் என்ன நினைக்கிறாருன்னா இந்த கீழடி பெருமை, பாசிச பாஜக இதை வைத்து ஜெயித்து விடலாம்னு நினைக்கிறாங்க. இவர்களுக்கு ஆப்பு ரெடியாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இவர்கள் இன்னும் உணரவே இல்லை. குறிப்பாக முதல்வர் உணரவே இல்லை. அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் பொழுது, கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போன்னு. கீழே இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு, வந்துட்டாங்க பக்கத்தில், தெரியாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவர்கள் ஒரு கனவு உலகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த FIR போட்டது வந்து நமக்கு இன்னும் ஆச்சரியமாகுது. என்னென்னா எப்படிங்க தமிழ்நாடு அரசு போட்டுதான் அப்படின்னா ஒரு அளவுக்கு மேலே போடாமல் இருக்க முடியாது. அந்த எப்படி சொல்கிறது, அந்த எஸ்டீம் போயிடுச்சு பொழுது, இல்லைன்னா போட்டிருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த நாட்களில் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், குப்பை பிரச்சனையை இவர்கள் மாட்டியிருக்கிறார்கள். சாதாரண குப்பை தானே நினைத்தார்கள், அந்த குப்பையே அவர்களுக்கு வினையாக வந்து விட்டது. நீங்கள் சொல்லுங்கள், திமுகவை பிஜேபி விட்டுருமா? இன்றைக்கி நல்லாட்சி தான் நடக்குதா? இந்த மழை வெள்ள பாதிப்பில் மக்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். ஒரு பக்கம் குடும்ப சண்டை, இன்னொரு பக்கம் நாட்டில் இருக்கக்கூடிய சண்டை, இன்னொரு பக்கம் காசு இல்லாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கே போய் நான் ரேஷன் கார்டு கொடுக்குறேன், இயலாதவருக்கெல்லாம் கொடுக்குறேன், மூத்த குடிமக்களுக்கு கொடுக்குறாங்களா, அதுவும் படுதோல்வி. இன்னொன்று பழனிசாமி கேட்குறாருல, உங்களுடன் ஸ்டாலின் 18 டிபார்ட்மெண்ட் குறையை எப்போது தீர்ப்பீர்கள் சொன்னாரா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கூட உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கெல்லாம் போயிருக்கீங்க, உங்கள் குறையெல்லாம் தீர்ந்துருச்சா? அப்போ ஒரு விஷயத்தை பண்ண போய் அரசு அதிகாரிகளுக்கும் டென்ஷன், அவங்களும் இந்த அரசு மேலே கோபத்தில் இருக்காங்க. அதாவது ஓய்வூதியமும் கொடுக்க மாட்டீங்க, வேலை வாங்குறீங்க, அவங்கள வருவாய்த்துறை எல்லாரும் கோபமாக இருக்காங்க. பொதுமக்களும் நாங்கள் போய் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் போய் எழுதி கொடுத்தோம், இன்னும் எங்களுக்கு வரலன்னு அவங்களும் கோபமாக இருக்காங்க. அப்போ எவ்வளோ முக்கியமான ஐடியா அவங்க பண்ணியிருக்காங்கிறது புரியும். நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.